வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, இந்த திருமணம் ஆண் பெண் இருபாலருக்கும் நிறைய தடைகள் ஆகிக்கிட்டு போயிட்டுருக்கோம். இந்த திருமணம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள், நிறைய பரிகாரங்கள் செய்யப்பட்டுக்கிட்டு வருது. இந்த மாதிரி பரிகாரங்கள் ஒன்று ஒன்று பலனளிக்குது, ஒவ்வொன்றும் பலனளிக்காமல் போயிடுது. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் சில பரிகாரங்கள் நம்மளுக்கு முன்னோர்கள் அருளிய பரிகாரங்களை நீங்கள் இந்த முறையில் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னாக்கா கட்டாயம் திருமணம் கூடி வரும். நம்ம நினைச்ச வாழ்க்கை சுபமாக அமையக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. சரி, இந்த திருமண தடைகளை நீக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆண் பெண் இருபாலருக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம பெண்களுக்கு பார்க்கலாம். இந்த பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம திருமணம் தடைபட்டு இருக்குது, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால தடைபட்டு நின்றுட்டு இருக்குது. அத்தகைய பெண்கள் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்களை சேகரிக்கணும், எடுத்துக்கணும். என்னென்ன அப்படின்னாக்கா, மஞ்சள் ஒரு 7 மஞ்சள், பாக்கு ஒரு 7 பாக்கு, வெல்லம், அதாவது பாக்கு அப்படிங்கிறது நம்ம வெட்டுப்பாக்குன்னு சொல்லுவாங்க, களிப்பாக்குன்னு சொல்லுவாங்க, இந்த பாக்கு எடுத்துக்கலாம். பழைய இதில் இருக்கும் பாக்கு. வெல்லம், அச்சு வெல்லம் ஒரு 7, மஞ்சள் தடவப்பட்ட பூநூல் நூல் வந்து ஒரு 7 மஞ்சள் தடவப்பட்ட பூநூல் எடுத்துக்கணும். மஞ்சள் நிறமான பூக்கள் ஒரு 7 பூக்கள் எடுத்துக்கணும். அதுபோக கொண்டக்கடலை ஒரு 70 கிராம் நம்ம எடுத்துக்கிறது. காசு, அதாவது நாணயம் இருக்கு இல்லையா, ஒரு 5 ரூபா காசோ 1 ரூபா காசோ ஒரே மாதிரி ஒரு 7 காசு எடுத்துக்கணும். மஞ்சள் துணி ஒரு 70 சென்டிமீட்டர், சரியாக ஒரு 70 சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொருள்களை நம்ம சேகரம் பண்ணிக்கிட்டு சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்று எடுத்து வாங்கிட்டு வந்துடணும் கடையில். அந்த ஃபோட்டோவோட முன்னாடி நம்முடைய திருமண தடைகள் நீங்கி நம்மளுக்கு விரைவாக திருமணம் நடைபெற வேணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பலமாக நம்ம வேண்டிக்கணும். அதாவது ஒரு ரெண்டே ரெண்டு லைனில் என்னோடய திருமணம் இனி வரக்கூடிய காலங்கள் எந்த விதத்துலேயும் தடங்கள் ஏற்படுத்தக்கூடாது, எந்த வித தடங்களும் என் முன்னாடி நமக்கு வராமல் திருமணம் நம்மளுக்கு விரைவில் கூடி வந்துடணும் அப்படின்னு சொல்லி மனசில் நல்லா வேண்டிக்கிறோம். ஒரு 9 முறை வேண்டிக்கலாம், அல்ல 5 முறை நம்மளுக்கு வேண்டிக்கலாம். இந்த மாதிரி மனதுக்குள்ளேயே வேண்டிக்கணும். இது வந்து வாய் விட்டு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மனதுக்குள்ளேயே வேண்டிக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி தெய்வ காரியங்கள் ஈடுபடும் போது ஒரு வேண்டுதலை வைப்பாங்க இல்லையா, அதே போல் இந்த சிவபார்வதி படத்துக்கிட்ட நம்ம மனசுக்குள்ளே சொல்கிறோம். இந்த மாதிரி சொல்லி முடிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு 101 இருக்கலாம், 1001 இருக்கலாம், 51 இருக்கலாம், உங்கள் தகுதிக்கு என்னவோ அதை காணிக்கையாக தெய்வத்துக்கிட்ட செலுத்துறதா சொல்லி வேண்டிக்கணும். அதே போல் மேற்கண்ட இந்த பொருள் நம்ம என்ன சொன்னோமோ அந்த பொருளையும் எடுத்துக்கிட்டு ஒரு காணிக்கை அதுக்குள்ளே கொஞ்சம் வச்சு மஞ்சள் துணியில் கட்டி யாருக்கும் தெரியாத மறைவிடத்தில் வச்சிடணும். தொடர்ந்து 40 நாள் சிவனையும் பார்வதியும் தொடர்ந்து கண்டினியூவாக வழிபாடு பண்ணிக்கிட்டு வரணும் 40 நாள். அவ்வாறு அந்த மாதிரி வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் தன்னுடைய எண்ணங்கள் வேறு எந்த பக்கமும் அலைபாயாமல், தேவையில்லாத மனசுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம கொண்டுக்கிட்டு வராமல் ஒரு நிலைப்பாடோட ஒரு முழு மனதோடு நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு வர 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 கட்டாயம் இந்த பரிகாரம் நம்மளுக்கு வேலை செய்யும். 40வது நாள் காலையில் குளித்து முடித்து சிவனுக்கும் பார்வதி எழுந்துள்ள ஆலயம் இருக்கும் இல்லைங்களா, சிவபார்வதி ஒட்டுக்கா இருப்பாங்க ஆலயத்தில். அங்கே போய் வழிபாடு பண்ணிவிட்டு இந்த மேற்கண்ட பொருளை எடுத்துக்கிட்டு போயிடணும். அந்த காணிக்கை வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் கோயில் பூசாரிக்கு தானமாக கொடுத்துடணும். இப்படி செஞ்சுக்கிட்டு வர வர அதை 40 நாள் சரியாக நம்மளுக்கு திருமணம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தில் அதிக ஃபோர்ஸ் நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க திருமணம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு கட்டாயம் கூடி வந்துடும். இப்போது ஒரு பெண்ணுக்கு ஒரு 27 வயசு ஆச்சுன்னு வச்சுங்களேன், இன்னொரு ஆண் வந்து பிறந்து வளர்ந்து வரப்போதில்லை. அப்போது அந்த பெண்ணுக்குண்டான ஆண் வந்து நம்மளுக்கு தேடுறதுலையோ இல்லை அங்கிருந்து வர்றதுலையோ ஏதோ ஒரு கிரகங்கள் தடை நீக்கிட்டு இருக்கும். அப்போது அந்த சிவபார்வதி அப்படிங்கிறது தம்பதியராக ஒன்றா சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவபார்வதி வழிபாடு செய்யும் போதும் இந்த குறிப்பிட்ட பொருளுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது 40 நாள் நம்ம அந்த வழிபாட்டை கண்ணும் கருத்துமாக செஞ்சு முடித்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் விலகி இந்த திருமணங்களுக்கு நம்மளுக்கு கட்டாயம் வரனை ஏற்பாடு பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதத்துலையும் டவுட் இல்லை. சரி, இப்போது ஆண்களுக்கு இதே மாதிரி ஏதோ ஒரு தடைகள் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கலாம். அதாவது இப்போ படிப்பில்லை, அழகு இல்லை, லட்சணம், ஏதோ ஒரு காரணம் தன்னை தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி காலாகாலத்தில் திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரு பொருளை இந்த மாதிரி கீழ்கண்ட நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்களை எல்லாம் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் குளிச்சு முடித்த பின்னாடி இதெல்லாம் எடுத்துக்கணும். என்னென்ன அப்படின்னாக்கா 7 சந்தனக்கட்டி, நம்ம சந்தன கட்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு 7 எடுத்துக்கணும். காசு, அதாவது 1 ரூபா காசோ 5 ரூபா காசோ ஒரு 7 எடுத்துக்கணும். கற்கண்டு ஒரு 7 எடுத்துக்கணும். அரிசி, பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, இதை ஒரு 70 கிராம் எடுத்துக்கலாம்.
லவங்கம் ஒரு 7 லவங்கம் எடுத்துக்கணும். பூநூல் ஒரு 7 பூநூல் எடுத்துக்கணும். வெள்ளை மலர், அது மல்லிப்பூவாக இருக்கலாம், இந்த மாதிரி வெள்ளை மலர் வந்து 7 எடுத்துக்கணும். வெள்ளை துணி ஒரு 70 சென்டிமீட்டர். பெண்ணுக்கு சொல்லுறது போலவே இந்த ஆணுக்கும் இந்த மாதிரி ஒரு சேகரித்த பொருளை சிவபார்வதி திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வச்சு அதுக்கு முன்னாடி திருமண தடைகள் நம்மளுக்கு விரைவாக நீங்கி திருமணம் நான் நினச்ச மாதிரி அமையணும் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளே வேண்டிக்கணும். அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த துணியில் நம்ம முடிஞ்சு வச்சிடலாம். இது எல்லாமே அந்த காணிக்கையோடு சேர்த்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி யாருக்கும் தெரியாத மறைவிடத்தில் தொடர்ந்து 40 நாள் வச்சிடணும். அந்த 40 நாளும் சிவபார்வதியை மனசார வழிபாடு செய்யணும். அவ்வாறு வழிபடும்போது தன்னுடைய எண்ணங்கள் நிறைவேறணும்னு சொல்லி அதுக்கு முழு அருள் எனக்கு வேணும்னு சொல்லி வேண்டிக்கணும். 40வது நாள் குளித்து முடிச்சுட்டு சிவபார்வதி இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு ஆலயத்துக்கு சென்று அங்கே நம்ம வழிபாட்டு செஞ்சுக்கணும். நல்ல மனசார வேண்டிக்கணும். சாஷ்டாங்கமாக சிவபார்வதிகிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து நம்மளுக்கு வேண்டிக்கணும். இந்த கொண்டு போன பொருள்களையும் அந்த காணிக்கையும் பூசாரிக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். எவ்வளோ தூரத்துக்கு முழு நம்பிக்கையாக செய்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு முழு பலனை அள்ளித்தரும் சொல்லலாம். பழைய சித்தர்கள் முறைப்படி சொல்லப்பட்ட இந்த பரிகாரங்கள் நம்மளுக்கு முழு அளவாக நம்மளுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா முக்கியம் நம்முடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கை. நம்ம இதை வழிபாடு செய்கிறோம், கட்டாயம் நம்மளுக்கு திருமணம் நம்மளுக்கு கைகூடி வந்துடும். நம்மளுக்கு சரியான ஒரு பெண் அல்லது ஆண் துணை நம்மளுக்கு நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்குது. எந்த வகையிலும் நம்மளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் தடைகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். முக்கியமாக இன்னொரு விஷயம் கூட, இந்த 40 நாளும் வெளியே எங்கேயும் ஜாதகத்தை கொடுக்க வேண்டாம். அது அப்படியே இருக்கட்டும். வெளியே யாரும் பார்க்குறக்கும் நம்ம கொண்டு போக வேண்டாம். இந்த 40 நாளைக்கும் ஒரு இடத்துக்கும் கூட நம்ம <clears throat> ஜாதகத்தை கொடுக்கவும் வேண்டாம், வாங்கி பார்க்கவும் வேண்டாம். நம்ம ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வெயிட்டிங்கில் சொல்லி நம்ம வெயிட்டிங்கில் வச்சிடலாம். 40 நாள் முடிஞ்சு நம்ம வரக்கூடிய இந்த வழிபாட்டை நம்ம முடிச்சுட்டு சிவபார்வதியோடைய அனுகிரகத்தை வாங்கிட்டு அந்த வந்த ஜாதகத்தை நம்ம எடுத்து பொருத்தம் பார்க்கும்போது ஒரு சரியான ஜாதகம் நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த 40 நாள் வரைக்கும் அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பொருத்தங்கள் பார்க்குறது, இல்லை அவங்க ஜாதகத்தை கொடுத்துட்டு போகிறது, இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இந்த முடிச்சுட்டு நம்ம பார்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். சரியான ஜாதகமே நம்மளுக்கு வந்திருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.